பாருங்கள், எல்லாம் பனங்காய் வெட்டுறதுக்கு, பனஞ்சோலை வெட்டி திங்கிறதுக்கு எல்லாம் பாருங்கள், எல்லாம் போய்கிட்டு இருக்கிறோம். இங்கே பனை மரம் அதிகம் உள்ள ஊர். பாருங்கள், ஒரே பனங்காடு தான் இந்த ஊர். அப்பையிலேருந்து ரொம்ப பனங்காடு பெருத்த பனை மரம் அதிகம் உள்ள ஊர். இந்த மாதிரி சின்ன பிள்ளையில வந்து பார்த்தோம்னு வச்சுங்களேன், காலையிலே சரி அப்படியே பனம்பழத்தை சுடாமலே ஆளுக்கு 2 பழம் 3 பழம் நாங்கள் பச்சை பழத்தையே நாங்கள் சாப்பிட்ருவோம். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அதுமாரி சுட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பள்ளிக்கூடம் போகிறப்ப இந்த பாருங்க, இதில் உள்ள இலந்த பழம், நாவப்பழம், அதே மாதிரி நெல்லிக்காய், அந்த மாதிரி கண்டதையும் பறித்து பள்ளிக்கூடம் போகிறப்ப சாப்பிட்டுட்டு போவோம். இதெல்லாம் ஒரு ஜாலி. இந்த தான் நாங்கள் ஸ்கூல் போன பாதை. இதுதான் சின்ன பிள்ளையில அப்படியே ஸ்கூல் போன பாதை. நேராக அப்படியே ஸ்கூல் போய்ட்டு இந்த வழியாக வர்றப்ப பார்த்தீங்கன்னா வரிசலாக எல்லா பழங்களும் காய்ச்சி காத்திருக்கும். பாருங்க, இந்த வெயிலில் வந்து பனம் பழம் வெட்டி பனங்காய் வெட்டி சாப்பிட்றது ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட். பார்த்துங்க, நீங்களே பாருங்கள். இந்த பிள்ளைங்கள்லாம் ஏய் இல்லை அதில் எதுவும் மரம் வெட்டி போடும், கருக்கு வெட்டி போடும். ஒழுங்கா இருங்க, ஒழுங்கா ஏ சத்தம் போடாமல் ஒழுங்கா அங்கே போய் எல்லாம் அந்த போ, அந்த பக்கம் போ.
அந்த பக்கம் போங்க, போங்க. அந்த பக்கம் போங்க, சீக்கிரம். அதான் காட்டுறேன்.
என்னப்பா ஒரு குளம் விழுந்துட்டா? இது நல்ல சொலக்காய்ச்சி நல்லா இருக்கா?
ஆ.
ஆ.
அந்த மரம் நாலு சொல்ல கட்சி.
அது 4 சொலக்காய்ச்சா? எங்கே இருக்கு?
ஓல.
ஆ.
அந்த ஓல.
என்ன?
தெரியும்.
லைனு கிட்ட இருக்கு, பார்த்துக்கிட்டு. ஏ லைனு மேலே பார்த்துக்க, பார்த்துக்க வா. பாருங்க, இங்கெல்லாம் பருத்தி ரொம்ப அதிகம் பருத்தி. இந்த பாருங்க, இது ஒரு பனங்காய், ஒரு பனம்பழத்தை சூப்பராக எடுத்துகிட்டு வந்துட்டு காட்டு. அருமையாக இருக்கு, நல்லா இருக்கா? சூப்பர்ரா. ஏதுடா அது? அங்கே கடந்துச்சா?
அருவா பின்னாடி இருக்கு பாரு, அருவா.
இங்கெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். பாருங்க, பனை மரம் இப்போ ரொம்ப காடு குறைஞ்சி போச்சு, எல்லாம் வெட்டி விட்டாங்க அதிக மரத்துவில். இப்போ பாருங்க, நான் பாருங்க.
ஏய், அளக்க பார்க்கக்கூடாது.
பாருங்க, வெட்டுதா?
என்னோட கீழே போட்டீங்க.
வெட்டு, பார்த்து வெட்டு, பார்த்து வெட்டு, பார்த்தாரு. வந்துச்சு பாருங்க. காட்டு, நல்லா பிஞ்சா இருக்கா? கொண்ட போடு.
அது.
பாருங்கள், எள்ளு ஃபுல்லாக எள்ளு தெளிச்சிருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட அது வரைக்கும் பயங்கரமாக எள்ளு எள்ளு பருத்தி அந்த மாதிரி எல்லாம். இதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் வந்து கரும்பு போட்ட வயல் இதெல்லாம். நாங்கள் அந்த கரும்பு எல்லாம் வெட்டின பிறகு அந்த இதெல்லாம் கொளுத்தி விடுவாங்களா, அந்த கரும்பு அந்த தோவையெல்லாம் கொளுத்தி விட்றப்போ அதில் அடியில் மண்ணுக்குள்ளே சில கரும்பு வெந்து போய் அந்த கரும்புக்காக காலையிலே வந்து அவ்வளோ இதையும் நோண்டி அந்த மண்ணுக்குள்ளே இருக்கிறத நோண்டி அது வெந்த கரும்பு சரியாக டேஸ்ட்டாக இருக்கும்.
1ல இருந்து 4 வரைக்கும்.
என்ன டேஸ்ட்டாக இருக்கா?
சரியா இருக்கு.
எப்படி இருக்கு?
அருமையா இருக்கு.
அருமை.
நீங்கப்பா எப்படி இருக்கு?
வருஷம் போலதுமா
சொல்றதுக்கு வார்த்தை இல்ல.
ஆ
சொல்றதுக்கு வார்த்தை இல்ல.
இங்க உட்கார.
இல்லைங்க. ம் நீ இப்போ பாப்பா நல்லா இருக்கா?
ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஏம்மா நல்லா இருக்கா?
அதுதான். ஆ
ம்
அது மகேந்திரன் அப்படியே.
ஆ நல்லா இருக்கா?
இந்த படமரத்தை படைச்சது ஐயோ.
ஆ என்னது?
இந்த பனை மரத்தை படைச்சதுக்கு கடவுளுக்கு நன்றி தான் சொல்லணும்.
என்னப்பா?
இந்த பனைமரம் கிடைச்சதுக்கு இந்த கடவுளுக்கு கோடான கோடி நன்றி சொன்னாலும் பத்தாது.
Very good. இதில் எதுப்பா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்?
ரோலாக இருக்கு பாருங்க, பிளாக்கு.
எது? அந்த ஆமாம், அது நல்லா இருக்கும்.
கருப்பாக இருக்குல்ல ரோல், அதான் டெஸ்ட். ஆ.
சரி, ஏய் எல்லா இடத்துல ஒரே இடத்துல போடுங்க. எல்லாம் குமிச்சு ஒரே இடத்துல போடுங்க. இங்கே கொண்டு வா, பத்திரமா போடுங்க. ஒரே இடத்துல போடுங்க, ஒரே இடத்துல போடுங்க. இப்போல்லாம் பனைமரம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. எப்பா?
ஆமா, முன்னாடிலாம் எவ்வளோ இருக்கும், இந்த காடே இருக்காது முன்னாடிலாம்.
ஆ ஃபுல்லாக இருக்கும்.
அவ்வளோ பனை மரம் இருக்கும் சுத்திலும். ம் எல்லாத்தையுமே வெட்டி விட்டாங்க.
இப்போ என்ன பண்ணாங்க? எல்லாம் வெட்டி விட்டாங்களா?
எல்லாம் கவர்மெண்ட் தான்.
ஆ ஆ கவர்மெண்ட்டில் வெட்டலை.
கவர்மெண்ட் ஃபர்ஸ்ட் அழிச்சு.
கவர்மெண்ட்டுங்கிற பேர்ல எல்லாத்தையும் இயற்கையெல்லாம் அழிச்சு.